அப்ப எப்படி சந்திரகுப்தர் முன்னூறுல கொண்டு போய் கோயில் கட்டிருப்பாரு, நானூறுல எப்படி கட்டிருப்பாரு? விக்ரமாதித்தன் காலத்துல அந்த ஊரே இல்லையப்பா. விக்ரமாதித்தனும் சந்திரகுப்தரும் குப்தர்களும் ஆட்சி பண்ண காலத்தில் அயோத்திங்கிற ஊரே உலகில் வெறும் மண்ணா இருந்திருக்கிறது. மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு இடமாக அது இருந்ததா என்றால் இல்லைன்னு அகழ்வாராய்ச்சி கார்பன் டெஸ்ட் சொல்கிறது. எவ்வளவு பொய் சொல்றாங்கன்னு பாத்தீங்களா? இதையெல்லாம் விட இந்த பிரச்சனை எப்படி கிளறப்படுதுன்னு பாருங்க. அதுக்கு வந்து விடுவோம். எப்படி கிளறப்படுகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கிளறப்படுகிறது. ஒரு டிசம்பர் மாதம், இதே மாதிரியான டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி. தொண்ணூத்தி ரெண்டுல இடிச்சாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நாற்பத்தி ஒன்பதுல விட்டுட்டோம், பள்ளிவாசல் நம்மளோட்டு போய்விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல டிசம்பர் மாசம் இருபத்தி மூணாம் தேதி முஸ்லீம்கள் அந்த பாபர் மசூதியில இஷா என்ற இரவு தொழுகையை தொழுதுவிட்டு வீட்டிற்கு திரும்புகிறார்கள். இஷா தொழுகை எட்டு மணி ஒன்பது மணிக்கு தொழக்கூடிய இரவில் தொழக்கூடிய தொழுகையை தொழுதுவிட்டு அன்றைக்கு முஸ்லீம்கள் செல்கிறார்கள். அந்த இரவு தொழுகை முடிச்சிட்டு போன உடனே ஒரு நள்ளிரவில் பதினோரு மணி பனிரெண்டு மணி வாக்கில நள்ளிரவில் வந்து ஒரு சின்ன கும்பல், முப்பது பேர் கொண்ட கும்பல் பள்ளி வாசலுக்கு வந்து பூட்டை உடைத்து உள்ளே சென்று மிம்பர் என்று பிரசங்கம் செய்வதற்கான மேடை பள்ளிவாசல் இருக்கும் இல்லையா, அந்த மேடையின் மீது ராமர், சீதை, லட்சுமணன் ஆகிய சிலைகளை கொண்டு போய் வைக்கிறார்கள். இது எப்ப நடக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அப்பதான் ஃபர்ஸ்ட் கிளப்புறாங்க பிரச்சனை. நாற்பத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த இடத்தில் ராமர் பிறந்தார் என்றோ, இது கோவிலாக இருந்தது என்றோ, அதை பாபர் இடிச்சார் என்றோ, அதை மீட்போம் என்றோ ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை எவனும் சொன்னது இல்லை. எந்த ஒரு வழக்கும் இந்த நாட்டிலே எந்த ஒரு அரசாங்கத்திலும் பதிவு செய்யப்பட்டது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி பள்ளிவாசல் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்தவர்கள் ராமர், சீதை, லட்சுமணன் சிலையை வைத்துவிட்டு வெளியே வந்து என்ன செய்கிறார்கள்னா, ராமர் தன்னுடைய ஜென்மஸ்தானத்திலே தோன்றிவிட்டார். நோட்டீஸ் அடிச்சு வச்சிருக்காங்க ரெடியா, வீடு வீடா பரவி போட்டாங்க. ராமர் வந்து எந்த இடத்திலே பிறந்தாரோ அந்த இடத்திலே திரும்ப தோன்றிவிட்டார் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அடிச்சு விட்டாங்க. உடனே மக்கள் முஸ்லிம்கள் எல்லாம் கேள்விப்பட்டு போய் சுபுஹ் தொழுகைக்கு வருகிற முஸ்லிம்கள் பார்க்கிறார்கள், இங்க சுற்றி நின்று கொண்டு இது ராமர் இங்கே வந்து விட்டாரு. நம்ம திடீர் பிள்ளையார் கேள்விப்பட்டீங்களா இல்லையா? அப்ப உள்ள கருணாநிதி வணங்களா திடீர் பிள்ளையார்னு சொல்லி நம்ம தியாகராய நகர் சென்னையில தான், தியாகராய நகர் டி நகர், அது டி நகர்ல முஸ்லீம்கள் ஒரு பள்ளி வாசலுக்கு ஒரு இடம் வாங்கினாங்க. இடம் வாங்கின உடனே உங்களுக்கு தெரிஞ்ச சம்பவம் நினைக்கிறேன். அநேகமா இது நடந்து ஒரு இருபது வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும்.
முப்பது வருஷம் இருக்குமா? ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சென்னையில தியாகராய நகர்ல முஸ்லிம்கள் தங்களுக்கு என்று ஒரு பள்ளிவாசலுக்காக இடம் வாங்கினார்கள். இடம் வாங்கி பள்ளிவாசல் கட்ட போறாங்கன்ன உடனே அப்ப எம் கே சுப்பிரமணியம் என்று ஒரு எம்எல்ஏ இருந்தார். அந்த எம்எல்ஏ என்ன பண்ணாருன்னு கேட்டா, இந்த சங் பரிவாரத்தினுடைய சிந்தனை உள்ளவர். அவர் என்ன பண்றார், ராத்திரி ராத்திரி கும்பலை திரட்டிட்டு போய் பள்ளிவாசலுக்கு கட்டல காலி இடமா கிடக்குது, அது உள்ளக்க போய் பெரிய குழியை தோண்டி என்ன பண்றாருன்னு கேட்டா, தவிடு இருக்குல்ல, தவிடு, தவிடுன்னா தெரியுமா? உமி, நெல்லுல இருந்து இருப்பாங்கல்ல தவிடு, தவிடு, உமி, மரத்தூள், இதையெல்லாம் கீழே போட்டு அதுக்கு மேல ஒரு பெரிய ஐஸ் கட்டி, ஐஸ் கட்டியில கொண்டாந்து கொட்டி அதுக்கு மேல ஒரு பிள்ளையார் சிலையை வச்சு மண்ணை போட்டு மூடிட்டு வந்துட்டாங்க. என்ன ஆகுதுன்னு கேட்டா, இந்த ஐஸ் கட்டி எப்படி தண்ணியாயி தண்ணியாயி கீழே உள்ள அந்த தவிடு மரம்லாம் ஊறி போனோம் அப்படி சுத்திட்டு வருது. ஊரோட செய்து அப்படி கிளம்பிக்கிட்டே வருது. வந்தா அப்படி பிள்ளையார் மேல நிற்கிறார். இவங்க ராத்திரி பண்ண வேலை காலையில என்னவாச்சு, திடீர் பிள்ளையார், அதுக்கு பேர் திடீர் பிள்ளையார், டி நகர் திடீர் பிள்ளையார்னு சொல்லி அதை கொண்டு வந்தாங்க. கடைசியில பார்த்தார் கருணாநிதி அப்ப முதலமைச்சர். அந்த ஆள் பார்த்தாரு, என்னடா இது இப்படி வர முடியும்? அப்ப அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டா, அவர் ஐடியா அப்படி நடக்காது, அது எப்படி பிள்ளையாருக்கு வருவாரு, எவனை பண்ணிருக்கிறான் அப்படின்னு என்ன பண்ணாரு, போலீஸ்காரங்களுக்கு எங்கேயாச்சும் பிள்ளையார் சிலை காணாம போயிருக்கான்னு பாருட்டார். அதை அப்படி விட்டுப்புட்டு எங்கேயாவது பிள்ளையார் சிலையை அபேஸ் பண்ணிருக்கிறாங்களா, ஒரு இடத்துல அபேஸ் பண்ணிருக்காங்க, அங்க உள்ள சிலையை காணோம், காணான்னு ஒரு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் இருக்குது. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, அதான் இதுன்னு சொல்லி கரெக்டா கொண்டு வந்து எவன்டா வச்சது என்னன்னு முடிஞ்சு பிள்ளையார் சிலையை கொண்டு ஜெயில வச்சாச்சு. அப்ப அதோட இந்த டாபிக் ஓவர். இப்படி செய்யறது எங்களுடைய வழக்கம். சும்மாச்சும் வம்பு வளர்க்கறதுக்காக வேண்டி பள்ளிவாச இடத்துல இருந்தா கொண்டு வச்சுப்புட்டு இப்படி இது இதே ஸ்டைல் தான் இது. இது இதுக்கு இதுக்கு முன்னுதாரணம் அது. இந்த டி நகர் பிள்ளையாருக்கு துக்குலக்கு பத்திரிகை மாதிரி பத்திரிகையில அந்த காலத்துல எழுதினாங்க. எப்படி எழுதினாங்க, இது ஒரு அயோக்கியத்தனமான ஒரு செயலு, அது எப்படி பிள்ளையார் தோன்றுவார் என்றெல்லாம் அதுல அந்த காலத்துல துக்குலுக்கு முழுக்க முழுக்க இந்த மாதிரி சிந்தனை ஆதரிக்கக்கூடிய ஒரு பத்திரிகை. அதுல கூட இதை கண்டிச்சு எழுதின அளவுக்கு இந்த சம்பவம் எங்களுக்கெல்லாம் பசுமரத்து ஆணி மாதிரி பதிஞ்சு இருக்கிறது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அதே மாதிரி அயோத்தியில கொண்டு சிலையை வச்சு விட்டு பள்ளிவாசல்ல சுபுக தொழுக போனா, ராமர் வந்துட்டார், பிறந்த இடத்தில் ராமர் தோன்றி விட்டார், போயிடலாம். பயந்து போய் முஸ்லிம்கள்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஏட்டையா எஃப்ஐஆர் போடுறாரு. இன்றைக்கும் அந்த எஃப்ஐஆர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் போடப்பட்ட எஃப்ஐஆருக்கு அன்றைக்கே நடவடிக்கை எடுத்திருந்தால் இது ஒரு சிவில் மேட்டர், சின்ன ஒரு மேட்டர், யாருக்கு சொந்தம்ங்கிற மேட்டர். அன்னைக்கே தூக்கி கடாசி விட்டு முடிச்சிருந்தால் இத்தனை உயிர்கள் பலியாயிருக்காது. சட்டத்தை சங்கராச்சியார் விஷயத்திலே கடைபிடித்த மாதிரி பிரேமானந்தாக்கள் விஷயத்தில் கடைபிடித்த மாதிரி சட்டத்தை அன்றைக்கு சரியான முறையில கடைபிடித்து இருந்தால் நாட்டிலே இவ்வளவு பெரிய இடைவெளி, இவ்வளவு பெரிய பிளவு, இவ்வளவு பெரிய கலவரங்கள், இவ்வளவு பெரிய உயிர் சேதங்கள், இவ்வளவு பெரிய கற்பழிப்புகள், இவ்வளவு பெரிய தேசத்துடைய அவமானங்கள் எதுவுமே வந்திருக்காது. என்ன நடக்குது? எஃப்ஐஆர் போடுறாங்க, எஃப்ஐஆராவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏட்டை அழகா பணிந்து சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி அவர் எழுதுகிறார். என்ன எழுதுகிறாரு? நள்ளிரவிலே முஸ்லிம்கள் இரவு தொழுகையை தொழுதுவிட்டு சென்ற பிறகு முப்பது பேர் கொண்ட கும்பல் இந்த பள்ளி வாசல் நுழைந்து பூட்டை உடைத்து சில பொம்மைகளை, அவர் அழகா சொல்றாரு, சிலைன்னு கூட சொல்லல, சில பொம்மைகளை கொண்டு வந்து அவங்களுடைய படிகளை வைத்து விட்டு சென்று விட்டார்கள் அப்படின்னு தான் கேஸ் பதிவாயிருக்கு, ஃபைலா இருக்குது எஃப்ஐஆர்ல. அப்ப என்ன ஆகுது? இதை பதிவு பண்ண உடனே முஸ்லிம்கள் போலீஸுக்கு போறாங்க, போலீஸ் ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கிறது. ஆனால் அந்த நேரத்தில் அங்க ஒரு முதலமைச்சர் இருந்தார், காங்கிரஸ்ல இருந்த ஒரு காவி முதலமைச்சர், கோவிந்த வல்லப பந்த் அவருக்கு பேரு. கோவிந்த வல்லப பந்த் ஒரு ஆள் காங்கிரஸ் முதலமைச்சர் ஊபியில. அந்த ஆள் என்ன பண்றான், ஒன்னா நம்பர் சங் பரிவாரத்தை உள்ள வச்சிருக்கான் அந்த ஆள். ஆனா காங்கிரஸ் இருந்துட்டு இருக்கான், காங்கிரஸ் உடைய முதலமைச்சரா இருக்கான். அவன் என்ன பண்றான்னு கேட்டா மாஜிஸ்ட்ரேட்டை கொண்டே கூடுறான். அந்த வழக்க கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போன உடனே எப்ப போகுது? இருபத்தி மூணாம் தேதிக்கு தானே வைக்கிறாங்க. ரெண்டே நாள்ல தீர்ப்பு, ரெண்டே நாள்ல. மாஜிஸ்ட்ரேட் நையார், கே கே நையார் அவர் பேர். அந்த மாஜிஸ்ட்ரேட் பேரு என்னது? K K Nayyar. இந்த நையார் யாரு? மாஜிஸ்ட்ரேட்டா இருக்கும்போது இவனுடைய சாயம் நமக்கு தெரியல. பிற்காலத்தில் இந்த சங் பரிவாரங்கள் எல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு பிற முன்னாடி ஜனசங்கம் ஒரு கட்சி அமைச்சாங்க தெரியுமா? ஜனசங்கம் தான் பாரதிய ஜனதா மாற்றப்பட்டது. இதுக்கு முன்னாடி இந்த கட்சிக்கு பேரு ஜனசங்கம். இந்த ஜனசங்கம் என்ற கட்சியின் சார்பாக நாடாளுமன்றத்திற்கு போட்டியிட்டவர் யாரு? இந்த நையார். நீதிபதியாக இருந்தவருக்கு என்ன கொடுக்குறாங்க? பின்னாடி எம்பி பதவி கொடுக்குறாங்க. அவர் பொண்டாட்டி சகுந்தலாவுக்கு கொடுக்குறாங்க. அப்ப இவர் சங் பரிவார சிந்தனையோடவே மாஜிஸ்ட்ரேட்டாக இருக்கிறார். இவர் தீர்ப்பளிக்கிறாரு. என்ன தீர்ப்பளிக்கிறார் தெரியுமா? அதான் முக்கியம். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு இந்திய குற்றவியல் சட்டத்தில் ஒரு ஒரு செக்ஷன் இருக்கிறது. கிரிமினல் சட்டத்தில் நூத்தி நாற்பத்தி அஞ்சாவது பிரிவு. அந்த நூத்தி நாற்பத்தி அஞ்சாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு இடம் சம்பந்தமாக ரெண்டு பேருக்கு தகராறு வந்து விடுமையானால் அப்ப என்ன செய்யணும்? அரசாங்கம் வந்து அந்த ஸ்டேட்டஸ் கோ எந்த நிலையில் இருக்கிறதோ அப்படியே தொடரணும்னு சொல்லணும். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, நேத்து ஒருத்தமே உள்ள பூந்துக்கிட்டானே அவன்கிட்ட கூட அர்த்தம் கிடையாது. யார்கிட்ட பொசிஷன் இருந்து கொண்டிருக்கிறதோ, என்னென்ன பொசிஷன் இருக்கிறதோ அதை அவர்கள்ட்ட வைத்து அப்படியே ஸ்டேட்டஸ் கோ போகணும்னு அர்த்தம். இந்த ஆள் என்ன தீர்ப்பளிச்சுட்டான்னு கேட்டா, ஒரு ரிசீவர், இது நீதிமன்றத்தை நேரடியா நாங்க எடுத்துக்கிட்டோம், ஒரு ரிசீவரை போடுறோம், இனிமேல் இந்த பாபர் மசூதியை வந்து நீதிமன்றம் நேரடியா நிர்வகிக்கும்.
முடிஞ்சு போச்சு பள்ளிவாசல். அன்னையில இருந்து பள்ளிக்கு போக முடியல. ரெண்டு நாள் தான் ஆகுது. ரெண்டு நாளைக்குள்ள அடுத்த தீர்ப்பு வருது. மறு ரெண்டு நாளைக்குள்ள அங்க கோயில்ல சாமின்னு இருக்கிறனால பூஜை செய்யணும், பூஜை செய்ய அனுமதிங்க. எல்லாம் இந்த வல்லப பந்துடைய நேருலாம் கண்டிக்கிறார், தந்தி அடிக்கிறார், கடிதம் எழுதுறார். ஒண்ணுக்கு மசியல் இருந்தார். கடைசியில் என்னாச்சு? இந்த மாதிரி உள்ள கொண்டே வைத்து பூஜை நடக்கிறது. அப்ப கேட்கிறாங்க, நீங்க தொழுகை நடத்தல இல்ல, அதைத்தான் நாங்க தொண்ணூத்தி ரெண்டுல இடிச்சோம். தொழுகை எப்ப நடத்தல? நடத்தக்கூடாதுன்னு விரட்டி விட்டோம்னா நடத்தல.